ஹாய் நண்பா நண்பீஸ். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய பகிரங்க எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அரசு ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு தான். அது என்ன எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பல வருஷமாகவே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு போராடி வராங்க. நியூ பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணிவிட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தி ஆகணும். நம்ம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா, எதிர்க்கட்சி தலைவராக இருந்தப்போ, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வருவோம், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய பல கோரிக்கையை நிறைவேற்றுவோன்ட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு இப்போ வரைக்கும் நிறைவேற்றாமலே இருக்காங்க. இது விஷயமா நம்ம தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் பார்த்தீங்கன்னா, பெரிய மாநாடு நடத்தி ஸோ நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தோடைய மாநில பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா, ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அப்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம தமிழக அரசு நியூ பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணிட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மீண்டும் அமல்படுத்தணும். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தப்போ, தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இது வரைக்கும் நிறைவேற்றல. அது மட்டும் இல்லாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க சரண் விடுப்பு பலன்களையும் வழங்கணும். அதுக்கப்புறம் அவுட் சோர்சிங் ஒப்பந்த முறையில் ஊழியர்களாக நியமிக்கப்படுவதை ரத்து செய்யணும். அரசு துறைகளில் இருக்க ஆறு லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பணும். அதே போல் தமிழ்நாட்டில் தொகுப்பூதியம் மதிப்பூதியம் பெறக்கூடிய சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள்லாம் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலமுறை ஊதியம் வழங்கணும். இது போன்ற கோரிக்கைகள்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஏற்றுக்கொண்டு கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு இது செய்யும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாராம். ஆனால் நாற்பத்தி ரெண்டு மாதம் ஆகியும் இது வரைக்கும் ஒரு கோரிக்கைக்கும் நிறைவேற்றலைன்ட்டு அவங்களுடைய குமுறலாக இருக்குது. இது விஷயமா முதலமைச்சர் ஸ்டாலினை எட்டு முறை சந்தித்து பேசியும் எந்த பயனும் இல்லைன்ட்டு அரசு ஊழியர்கள்லாம் கடும் கோபத்தில் இருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்னால தான் ஆறாவது முறையாக திமுக ஆட்சிக்கு வந்திருக்குன்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலினே சொல்லியிருக்காரு. ஆனால் எங்களது கோரிக்கை ஏன் இன்னும் நிறைவேற்றாம மௌனமாக இருக்காரு, இது வரைக்கும் நிறைவேற்றவே இல்லை, இது விஷயமா எந்த ஒரு வெளிப்படைத்தன்மையும் இல்லை அப்படின்னு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் கடும் கோபத்தில் இருக்காங்களாம். மேலும் தமிழக அரசின் மீது நம்பிக்கை இழந்து விட்டாங்களாம். ஸோ தமிழக முதலமைச்சர் வந்து உடனடியாக தனது மௌனத்தை கலைத்து நல்ல முடிவு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா அரசாங்கத்துக்கு எதிராக வலுவான போராட்டத்தை முன்னெடுப்போன்ட்டு முக்கிய தீர்மானங்கள்லாம் அந்த மாநாட்டில் நிறைவேற்றியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே நான் பல முறை சொன்ன மாதிரி இன்னும் திமுக அரசாங்கம் ஆட்சி முடிய ஒன்றரை வருஷம் மட்டும் தான் இருக்குது. இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஃபேவராக ஒரு சில முக்கியமான கோரிக்கை, அதுவும் திமுக வாக்குறுதி கொடுத்த அந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றினா மட்டும்தான் அடுத்த எலெக்ஷனில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட சப்போர்ட் கிடைக்கும். இல்லைனா அடுத்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் வரத்துக்கு வாய்ப்பு கம்மி தான். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.